யாழ் நல்லூர் முத்திரை சந்தையை பிறப்பிடமாகவும் இலக்கம் நாற்பத்தி ஐந்து மணிக்கூட்டு கோபுர வீதி பெருமாள் கோயிலடியை வதிவிடமாகவும் கொண்ட கந்தையா நவரத்தினம் அவர்கள் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கந்தையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்றவர்களான ரத்தினம் பார்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தனலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், காலஞ்சென்றவர்களான பாலசிங்கம், மகாலிங்கம், திலகவதி, மகேஸ்வரி மற்றும் விமலாவதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்றவர்களான விக்னேஸ்வரன், விக்னராஜன் மற்றும் நந்தினி, விஜிதன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சற்சுதன், வத்சலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், எழில்நிலா, அருண்நிலா, ஈழக்குமரன், கவிநயா, தருணன் ஆகியோரின் அன்பு பேரனும், எழிலன் அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று அவரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் பிற்பகல் இரண்டு மணியளவில் கோம்பையன் மணல் இந்து மயானத்தில் பூத உடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் விஜிதன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று, பராமகன் ராஜன் ஏழு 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 இரண்டு ஒன்று ஒன்று மூன்று ஒன்று ஒன்பது.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.